பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அருமையான உருளைக்கிழங்கு ட்ரை கறி தான் செய்ய போகிறோம் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் இப்போ எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே வாங்க இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம் உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் இது பார்த்திங்கன்னா இது வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன் இது வந்து உங்களுக்கு ஜீரகம் இது வந்து மிளகா வெத்தலை எடுத்து வச்சுருக்கேன் இது வந்து வெங்காயம் இது பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன் இது வந்து இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன் இது வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன் இதில் வந்து கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கேன் இது வந்து மிளகாய் தூள் இது வந்து கரம் மசாலா தூள் எடுத்து வச்சுக்கேன் இது பெருங்காயம் எடுத்து வச்சுக்கேன் இதில் வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன் இப்போது ஒரு பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாகவே வச்சுக்கோங்க உருளைக்கிழங்கு பொரியல் செய்யும்போது எப்பவுமே எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே தான் வைக்கணும் இப்போ கடுகு இதில் சேர்த்துருங்க சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம் அதில் சேர்த்துருங்க சேர்த்துட்டு மிளகா வைத்தல் வந்து நான் ரெண்டு மிளகா வைத்தல் இதில் சேர்த்துருக்கேன் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கேன் அதை சேர்த்துருங்க அதை நல்லா சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க அடுப்ப மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு வதக்கி விடுங்க சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கும் அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் தான் வரும் என்னோட இது